Vijayakanth அவர்களை பற்றி உங்களுக்கு தனி அபிமானம் அப்படின்னா எந்த விஷயத்தை சொல்றீங்க?
சில பேர்கிட்ட வந்து பழகிட்டா அவங்கள்ட்ட வந்து பிரிய முடியாது, விலக முடியாது. அது மாதிரி ஒரு ஒரு சக்தி அவங்கள்ட்ட சில பேர்கிட்ட தான் இருக்கும். அது மாதிரி இருக்கும் அவருடைய பழக்க வழக்கங்கள், நட்பு, அவருடைய தொடர்பு, அது அப்படிப்பட்டது. உயிரோடு இருக்கவங்கள பார்க்க போகிறது வேற. ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, வரிசையாக போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, நின்று அவர் கவனத்தில் படுறது, உயிரோடு இருக்க ஆளுக்கு வேறு சமாச்சாரம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்ங்கிற மாதிரி அவர் வந்து மறைந்த பிறகு லட்சக்கணக்கில் வர்றாங்கிறது ஸோ அவர்கிட்ட ஏதோ ஆதாயம் பெறதுக்காக வரல, அவர் மேலே இருக்கிற அன்பால், பாசத்தால், மரியாதையால் வர்ற கூட்டம் அது. அவர் நான் ஏற்கனவே சினிமாவில் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையிலையுமே வந்து அல்லது தனி வாழ்க்கையிலையுமே வந்து பிறருக்கு உதவக்கூடிய மனுஷனாக அவர் இருந்தார்.
ஆமா,
இப்போ சினிமாவில் இருந்த நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்கிறது, அவர் நடிகர் சங்கத்துக்கு தலைமையேற்றிருக்கிற போது நடிகர் கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை தலைவர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த கடனெல்லாம் அடைச்சி அந்த மாதிரி அந்த நடிகர் சங்கத்தை காப்பாற்றியது. அது மாதிரி பொதுமக்களிடத்தையும் எல்லார்ட்டையும் ஒரு அன்போட பிரியத்தோடு இருந்ததுனால சில நேரத்தில் அவர் கொஞ்சம் கோச்சுக்குவார். கொஞ்சம் பொய் பித்தலாட்டம் இல்லாதவங்க, இல்லாத நேர்மையான ஆளுகளுக்கு கொஞ்சம் கோபம் வரும்.
கோவம் இருக்கும், கோவம் ரொம்பவே இருக்கும்.
ஆமாம், அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் அரசியல் கட்சி நடத்துகிறவங்க பண்ணி தான் ஆகணும். யாரையுமே விமர்சிக்காமல் கட்சிகளை பற்றி பேசாமல் எப்படி ஒரு கட்சியை வளர்க்க முடியும், நடத்த முடியும்?
அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகும்.
ஆனால் ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டும்பாங்க, அது மாதிரி ஒரு தரக்குறைவான விமர்சனங்கள் பர்சனலாக அவரை போய் யாராவது சீண்டுனா, காயப்படுத்துனா, எரிச்சல் ஊட்டினா ஏதாவது அவங்கள ஏதாவது சொல்லுவாரே தவிர, Vijayakanthனா இப்படி தான் கோவப்படுவார், திடீர்னு மாறி சந்தோஷமாயிடுவார், பாராட்டுவார். ஸோ அந்த மாதிரி நல்ல மனுஷன் அவர் அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும். அதனால Vijayakanth மேலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை ஈர்ப்பும் இருந்தது. இந்த நேரத்தில் வந்து அவர் அரசியல் ரீதியாக எடுத்த நடவடிக்கைகள் எது தவறு எது சரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் காலம் கழித்து விமர்சிக்கலாமே தவிர இந்த சூழ்நிலையில் அதை பற்றி.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான thirunavukkarasar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களுடன் மீண்டும் ஒரு நேர்காணல், ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
சமீபத்தில் இன்னைக்கு ஒரு 2-3 நாட்களாகவே வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருந்தது Vijayakanth அவர்களுடைய மறைவு. நீங்கள் கிட்டத்தட்ட அரசியல், தமிழ்நாட்டு அரசியலில் 50 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறதுனால அவருடைய அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கு. ஒரு காலகட்டத்தில் 2005க்கு பிறகு தேமுதிக உருவானதுக்கு அப்புறம் அவருடைய அரசியல் நகர்வுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் வீழ்ச்சியும் சந்திச்சிருக்குது. உங்களுடைய பார்வையில் Vijayakanth அவர்களுடைய அரசியல் நகர்வு, அவரை பற்றியான சிறு உதாரணம்.
முதல்ல நண்பர் Vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது மிகுந்த வருத்தம் தரக்கூடியது, சோகமானது. அதற்கு வந்து அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பிரிந்து இழந்து வாடக்கூடிய அவருடைய துணைவியார், மகன்கள், மைத்துனர், குடும்பத்தினர், உறவினர்கள், கட்சிக்காரர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன 71 வயசுங்கிறது இப்போல்லாம் வந்து முந்தியதை விட இப்போ இறப்பு காலம் வந்து பொதுவாக நீட்டிச்சிருக்கு. இன்னொரு 10-15 வருஷம் நல்லபடியாக இருந்திருந்தாருன்னா நிலைமையே வேறு, அவருடைய அரசியல் வரலாறு வேறு மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால் 71லேயே அவர் இயற்கை அடைந்து விட்டார் என்பது வருந்துவதற்குரியது. அவருடைய இது வந்து அவருடைய குடும்பத்திற்கு பேரிழப்பு, அவருடைய கட்சிக்கு பேரிழப்பு, அவர் சார்ந்திருந்த திரை உலகத்திற்கு பேரிழப்பு, அவர் செயல்பட்டு வந்த அரசியலுக்கு பேரிழப்பு, மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு இழப்புன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு செல்வாக்குள்ள ஒரு திரையுலகத்தில் இருக்கிற போது நல்ல சிறப்பான புகழ்மிக்க நடிகர்கள்லாம் இருக்கிற போதே அவங்களுக்கு ஈக்குவலாக இவரும் வலம் வந்தவர். ஒரு பக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஒரு பக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், இப்படிலாம் இருக்கிற திரை நட்சத்திரங்கள் இருக்கிற போது இவர் தனக்கென்று ஒரு பாணியை வைத்துக்கொண்டு அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், வசன உச்சரிப்பு முறைகள் எல்லாத்துலேயுமே ஒரு தனித்துவம். பொதுவாக வந்து இளைஞர்கள், தாய்மார்களை கவரக்கூடிய பாத்திரங்களில் நடிச்சிட்டு வந்தார். முதல்ல வந்து ஒரு சாதாரணமாக நடிக்க ஆரம்பித்து அப்புறம் பிறகு வில்லன் மாதிரி போய் கதாநாயகனாக வந்து எப்படி புரட்சி எம்ஜிஆர் வந்து சினிமாவில் வந்து கதாநாயகன் பாத்திரங்கள் ஏற்கும்போது வந்து எப்படி ஒரு நேர்மையான ஒரு பாத்திரத்தில் வந்து அவர் நடித்தாரோ, எப்படி ஒரு பெண்களுக்கு எதிரான அநீதிகள், கொடுமைகள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான சம்பவங்கள், அநீதிகள், அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு எதிரான, அது மாதிரி மிக பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட இருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவராக, போராடக்கூடியவராக, அது மாதிரி அவர் வந்து பாத்திரங்களை ஏற்று அதில் வந்து நடித்தார் அவர். அதன் மூலமாக மக்களிடத்தில் அவருக்கு வந்து ஒரு ஏற்பும் ஒரு அங்கீகாரமும் மக்களிடத்தில் கிடைச்சது அவருக்கு. ஸோ இப்படி சினிமாவில் தயாரிப்பாளராகவும் சரி அவர் வந்து பல வெற்றிகளை பெற்றார்.
சினிமாவிலேருந்து ஒரு அரசியலுக்கு வந்த காலமும் பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து மிகச்சிறந்த ஆளுமைகள் இருந்த நேரம். ஒரு பக்கம் டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்னொரு பக்கம் செல்வி ஜெயலலிதா அவர்கள், இது மாதிரி ரெண்டு பேர் இருக்கிற போது கட்சி மூணாவது ஒரு மூணு நிறையா அதுக்கு அடுத்து காங்கிரஸ் இருக்குது.
நிச்சயமா. கலைஞர் அவர்கள் இருந்தார், இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள்.
திமுக அண்ணா திமுகன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ், பிஜேபி, நிறையா கட்சிகள் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியோ, விடுதலை சிறுத்தைகளோ, சிபிஐயோ, சிபிஎம்மோ, முஸ்லீம் லீக், இது மாதிரி நிறைய மதிமுக, ஏராளமான கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னொரு கட்சியை புதுசாக ஆரம்பித்து அந்த கட்சியை ரெண்டு கட்சியும் தாண்டி பிரதானமாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டையும் தாண்டி நாங்கள் முதலிடத்துக்கு வர முடியும்னு ஒரு கட்சி நடத்துகிறது ஒரு வேடிக்கைக்காகவோ சும்மா விளம்பரத்துக்காகவோ ஒரு பிரபல்யம் இல்லாத ஆட்கள் வந்து ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தோம், ஏதோ பேர் கிடைக்குது, பத்திரிக்கையில் பேர் வருது, வாழ்த்து வருது, பொங்கல் வாழ்த்து தீபாவளி வாழ்த்து வருதுங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கல அவர். அல்லது கட்சி ஆரம்பித்தா ஏதாவது வருமானம் கிடைக்குங்கிறதுக்காக ஆரம்பிக்கல அவர். அவர் ஏற்கனவே வசதியாக தான் இருக்கார், திரையுலகத்தில் வசதியாக இருக்கார். அவர் ஆரம்பித்து பேசும்போதே சொன்னார், எனக்கு என்ன, நான் இப்போ வந்து இன்னும் ரெண்டு படத்தில் வருஷத்துக்கு நடிச்சுக்கிட்டு கேரவானில் இருந்துக்கிட்டு ஜாலியாக போகலாம், உங்களுக்காக தானே இந்த வெயிலில் மழையில் நினைச்சிட்டு கஷ்டப்பட்டு வரேன்லாம் பேசினார்.
பேசுறீங்களா?
ஸோ அது மாதிரி அது வந்து பேச்சுக்காக இல்லாத யதார்த்தமான உண்மையான விஷயம் கூட.
ம்
ஏன்னா அவர் நடித்தா வருஷத்துக்கு ஒரு படம் நடித்தாலும் கோடிக்கணக்கில் அவருக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நிறுத்திட்டு தவிர்த்துட்டு குறைச்சிக்கிட்டு வந்து மக்களுக்கு எதாவது செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோடு வந்தது இருக்க அந்த துணிச்சலே வந்து பாராட்டுக்குரியது. அந்த தைரியம், துணிச்சல் அதுவே வந்து மிகுந்த பாராட்டுக்குரியது.
ம்
அது மாதிரி ஒரு துணிச்சலோட களத்தில் இறங்கினார். இறங்கி வந்து ஒரு கூட்டணி இல்லாமலும் தனித்தும் போட்டியிட்டார்.
ஆமாம்.
ஒரு ட்ரையல் பார்த்தார் எப்படி இருக்குன்னு சொல்லி.
2006 சட்டமன்ற தேர்தலில்
அதில் ஒரு 8-9% வாக்குகளை பெற்றார். அவரும் வெற்றி பெற்றார், தனியாக நின்று வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
அதெல்லாம் வந்து ஒரு சாதனை அம்சங்கள் தான். அப்புறம் அதிமுக கூட்டணி போட்டார், எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு சில சம்பவங்கள் அவங்களுக்கும் அவர் கூட்டணி வச்சிருந்த கட்சிக்கும் இடையில பிரச்சனை, அதனால் அவர் அந்த கட்சியை வந்து கட்சி உடைக்கப்பட்டது. சில சில எம்எல்ஏக்கள் அவரை விட்டு விலகி போனாங்க.
ம்
அதனால் எதிர்கட்சி தலைவர் பதவியிலிருந்து சீக்கிரமே விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஸோ இதெல்லாம் அரசியல் ரீதியாக அவர் சந்தித்த ஒரு சவால்கள் அல்லது அரசியலில் ஏற்பட்ட ஒரு ஒரு இடர்பாடுகள்னு கஷ்டங்கள்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ இது மாதிரி எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் கூட அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக அவர் திகழ்ந்தார்.
ம் ம்
ஒரு 5-6 கட்சிகள்லாம் சேர்ந்து அவரை முன்னிலைப்படுத்தி அவர் தான் முதலமைச்சர்னு கூட ஒரு தேர்தல் சந்திக்கப்பட்டது.
ஆமாம். 2016 சட்டமன்ற தேர்தலில்
அப்போ இந்த ரெண்டு பேரும் அப்போ வந்து அந்த காலகட்டங்கள்லாம் இருக்கிற நேரம், நான் சொன்ன மாதிரி ரெண்டு கட்சிகள், ரெண்டு ஆளுமைகள், தலைவர்கள் இருந்த நேரத்தில் இருந்ததுனால அது அந்த நேரத்தில் அது எடுபடலை.
ம் ஆமாம்.
பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய ஒரு தலைவராக, பேசப்படுற தலைவராக மட்டுமல்ல, மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஃபோர்ஸாக, ஒரு சக்தியாக, ஜஸ்ட் லைக் that ஏதோ 10ஓட 11 சொல்லாமல் Is a man to வாட்சுங்கிற மாதிரி இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சனாலிட்டியாக அவர் வந்து தன்னை, தன் கட்சியை தன்னை உருவாக்கி வளர்த்து மக்களிடத்தில் செல்வாக்கோடு திகழ்ந்தார்.
அவருடைய இந்த 2011 தேர்தலுக்கு பிறகான அவர் மேற்கொண்ட அந்த சவால்கள் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு சவால்கள் அப்படிங்கிறது நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. அந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் அவருடைய சறுக்கல்கள் அப்படிங்கிறது அங்கேருந்து தொடங்கிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சரி, அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ 2 நாள் தான் ஆகுது,
ம்.
உங்கள் சேனல் எப்போ வெளியிடும்னு தெரியாது எனக்கு.
ம்.
பட் அவர் இந்த சூழலில் அவர் மேலே அன்பு கொண்டவர்கள், மதிக்கக்கூடியவர்கள், அவருடைய தொண்டர்கள், தோழர்கள், பொதுவாக அதெல்லாம் தாண்டி கூட இப்போ இந்த பல மணி நேரம் வந்து 2 நாள்லையும் அவரை லட்சம் லட்சம் மக்கள் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க.
ம். மரியாதை செலுத்திக்கிறாங்க.
இது வந்து அவருடைய கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லை, கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்கள் வந்து ஒரு உயிரோடு இருக்கவங்கள பார்க்க போகிறது வேறு.
பொதுமக்களும் வந்திருக்கிறாங்க. ம். ம். ம்.
ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, வரிசையாக போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, நின்று கவனத்தில் நின்று அவர் கவனத்தில் படுறது, ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது உயிரோடு இருக்க ஆளுக்கு வேறு சமாச்சாரம்.
ம்.
மறைந்த பிறகு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்ங்கிற மாதிரி அவர் வந்து மறைந்த பிறகு லட்சக்கணக்கில் வர்றாங்கிறது அவர்கிட்ட ஏதோ ஆதாயம் பெறதுக்காக இல்லை, அவர் மேலே இருக்கிற அன்பால், பாசத்தால், மரியாதையால் வர்ற கூட்டம் அது.
ம். நிச்சயம். ம். ம்.
இப்படி மரியாதை வர்றதுக்கு காரணம் அவர் மேலே வந்து மக்களுக்கு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு மரியாதையும் இருந்தது, ஒரு சிம்பதி இருந்தது.
ம்.
அவர் உடம்பு சரியில்லாம போன உடனே அவர் பார்க்குற போது, அவர் கட்சியில் வந்து நிகழ்ச்சிகளில் அவரை வந்து காட்சிப்படுத்துகிற போது கொண்டாந்து உட்கார வச்சு இருக்கிற போது அவரை வந்து நல்லா கம்பீரமாக பார்த்த ரஜினிகாந்த் அவர்களை, ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜித்த ஒரு ரஜினிகாந்த் அவர்களை, சாரி vijayakanth அவர்களை அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக பார்த்த விஜயகாந்தை முற்றிலும் உடல்நலம் குன்றிய நிலையில் வந்து செயல்பாடுகள் இல்லாத நிலையில் வந்து vijayakanth அவர்களை வந்து பார்க்குற போது அவர் மேலே அந்த அன்பால் வந்து ஒரு சிம்பதி, அனுதாபம் மக்களிடத்தில் ஏற்பட்டது.
ம். Vijayakanth. Vijayakanth. ம். ம்.
எல்லாருக்குமே அதை பார்த்து பாவம் அப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுதாபம் வந்தது.
ம். ம்.
அனுதாபம் பட்ச அனுதாபம் யார் மேலே வரும்னா, யார் மேலே மரியாதை இருக்கோ பிரியம் இருக்கோ அவங்க மேலே தான் அனுதாபம் வரும். இல்லைன்னா சில உடம்பு சரியில்லாமல் இருந்தால் சில பேர் சரி போனால் போகட்டும் அப்படின்னு அவர் பண்ணதுக்கு அனுபவிக்கிறாரு அப்படின்லாம் பேசுகிற காலம் இது.
ம். அப்படின்னு பேச. ஆமா, ஆமா.
மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது லட்சம் லட்சத்தில் வேண்டிக்கிட்டாங்க. அதேமாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது, கலைஞர் இருக்கிற போது அவங்க அவங்களுக்கு கட்சிக்காரங்களோ பொதுமக்களோ அவங்கள ஈடுபாடு உள்ளவர்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதோ பிரார்த்தனை பண்ணுறதோ உடல்நலம் பெற்று வரணும்னு வேண்டிக்கிறது வந்து உண்டு.
அதே மாதிரி நம்ம ரஜினிகாந்த் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது லட்சக்கணக்கில் நிறையா பேர் வேண்டிக்கிட்டாங்க.
ம்.
ஜாதி மதம் இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
நல்லபடியாக வந்தார் கடவுள் கிருபையில். அது மாதிரி இவரும் Vijayakanth நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க.
ம்.
அது மாதிரி ஒரு அனுதாபமும் இருந்தது. எம்ஜிஆர் அளவுக்கு இல்லைன்னாலும் அவர் மேலே வந்து மக்களிடத்தில் ஒரு ஈர்ப்பும் மரியாதை இருந்தது. காரணம், இவர் மக்கள் மேலே மரியாதையும் அன்பும் பாசமும் வச்சுருந்தார்.
ம். ம்.
அவர் நான் ஏற்கனவே சினிமாவில் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையிலையுமே வந்து அல்லது தனி வாழ்க்கையிலையுமே வந்து பிறருக்கு உதவக்கூடிய மனுஷனாக அவர் இருந்தார்.
ஆமா.
இப்போ சினிமாவில் இருந்த நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்கிறது, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, கல்யாணம் காட்சி நல்லது கெட்டது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள ஹெல்ப் பண்ணுறது. அப்புறம் நடிகர் சங்கத்துக்கு தலைமை ஏற்றிருக்கிற போது நடிகர் கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை தலைவர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த கடனெல்லாம் அடைச்சி அந்த மாதிரி அந்த நடிகர் சங்கத்தை காப்பாற்றியது.
ஆ.
அது மாதிரி பொதுமக்களிடத்தையும் எல்லார்த்தையும் ஒரு அன்போட பிரியத்தோடு இருந்ததுனால சில நேரத்தில் அவர் கொஞ்சம் கோச்சுக்குவார்.
ம். ம்.
கொஞ்சம் அது அவர் ஒரு என்ன பொய் பித்தலாட்டம் இல்லாதவங்க இல்லாத நேர்மையான ஆளுகளுக்கு கொஞ்சம் கோபம் வரும்.
கோவம் இருக்கும். கோவம் ரொம்பவே இருக்கும்.
ஆமாம், கோபம் வரும்.
ம். கள்ளங்கபடம் இல்லாத ஆட்கள்ட்ட.
ஆமாம், கள்ளங்கபடம் இல்லாத ஆள், நேர்மையான ஆள்.
ம்.
அதனால் அவருக்கு ஏதாவது அவருக்கு பிடிக்காதுன்னு இல்லை, இது வந்து ஒரு ஒத்து வராதுன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு வந்து தவறான விஷயங்கள்னா நல்லதுக்கு ஒரு கோவப்பட மாட்டார்.
ம்.
ஒரு கெட்ட விஷயங்கள் அப்படின்னா அவர் அது வந்து ஒரு டிசிப்ளின் உண்டாக்கணும்னு அப்படின்னா சத்தம் போடுவார்.
ம். ம். ம்.
அது பேசாம வருவா அப்படிலாம் அதட்டுவார், போவார்.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் கூட அது வந்து ஒரே நிமிஷத்தில் கூட்டத்தில் கூட கட்சிக்காரங்க கூட ஒரே நிமிஷம் கத்துவார், அடுத்த சத்தம் போடுவார்.
ம்.
அந்த சத்தம் ஒரே நிமிஷத்தில் மாறி அப்புறம் இந்த கடந்து போய் வந்துடுவார்.
நம்ம இயல்பா கடந்து போயிடக்கூடிய ஆளு. ம்.
அது மாதிரி அவருடைய இயல்பு அப்படி இருந்தது.
ம்.
இது மக்களுக்கும் தெரியும். அவரை பற்றி இவர் ரஜினி அப்படின்னு சாரி vijayakanthனா இப்படி தான், vijayakanthனா இப்படி தான் கோவப்படுவார், தெரியும் மாறி சந்தோஷமாயிடுவார், பாராட்டுவார்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நல்ல மனுஷன் அவர் அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும். அதனால Vijayakanth மேலே எல்லாருக்கும் ஒரு மரியாதையும் ஈர்ப்பும் இருந்தது.
ம். ம்.
இந்த நேரத்தில் வந்து அவர் அரசியல் ரீதியாக எடுத்த நடவடிக்கைகள் எது தவறு எது சரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் காலம் கழித்து விமர்சிக்கலாமே தவிர இந்த சூழ்நிலையில் அதை பற்றி அவருடைய சாதனைகளை மட்டும்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
சினிமாவில் ஜெயிச்சுட்டு தான் இருந்தார். அரசியலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், அது எல்லாருக்கும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம். ம். நிச்சயம்.
அது அவருடைய செயல்பாட்டாலேன்னு சொல்ல முடியாது. அதற்கு பல்வேறு விதமான சூழ்நிலைகள், தேர்தலில் வெற்றி தோல்விங்கிறது அவரோட எத்தனை கட்சி சேர்றாங்க, எப்படி கூட்டணி அமையுது, யார் ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க எப்படி ஆட்சி நடத்துனாங்க, யார் டைரெக்டாக எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சி எப்படி அந்த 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 காலகட்டத்தை பயன்படுத்தி அவங்க மக்களுக்கு செயல்பட்டாங்க, வளர்த்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் கூட்டணின்னு வரும்போது எத்தனை கட்சிகள் வந்து சேர்ந்து கூட்டணி போட்டாங்க. அப்புறம் தேர்தல்னா பணம், இந்த மாதிரி பல விஷயம் ஆயிடுச்சு இப்போ இந்த காலத்தில்.
ஆமா.
இப்படி பல விஷயங்கள் இருக்கிற ஒரு தேர்தல் சூழ்நிலைகளில் அவருடைய செயல்பாட்டு குறைவால் தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் வெற்றி தோல்விகள் மாறி மாறி வந்திருக்கலாம்.
ம். இல்ல, அவருடைய உடல்நல காரணம் வந்து ஒரு முக்கிய பங்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அவர் உடல்நிலை நல்லா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத அவர் அரசியல் சக்தியா இருந்திருப்பாரு.
மிகப்பெரிய பங்கு.
திருமாவளவன் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை நான் சகோதரர் திருமாவளவன் சொன்னதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன், வழிமொழிகிறேன். அது எல்லோருடைய கருத்தும், என்னுடைய கருத்தும் தான்.
ம்.
நானும் ஏற்கனவே சொன்னேன். ஒரு 3-4 வருஷம் 4-5 வருஷமாகவே வந்து அவர் வந்து உடல்நிலை செல்லாமல் இருக்கிறதுனால அவங்க கட்சி கண்டிப்பாக Vijayakanth அவர்கள் வந்து உடல்நல குறைவு ஏற்பட்ட பொழுது இந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவு தானே அது.
ம்.
ஸோ அதனால் வந்து இல்லைன்னா அவரே இருந்து பழைய Vijayakanth மாதிரி இருந்திருந்தாருன்னா இன்னும் அந்த கட்சி வந்து இன்னும் கண்டிப்பாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும்.
ம்.
ஒரு இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள், பாராளுமன்றத்தை விடுங்க, அது
ம்.
கூட்டணிகள், அது இது மத்தியில் யார் ஒன்று நடக்கிறது.
ம். ம்.
மாநில தேர்தல்கள்னு வரும்போது அடுத்தடுத்து வந்த போன மாநில தேர்தலாக இருக்கட்டும், அல்லது வரப்போகிற மாநில தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரி சட்டமன்ற தேர்தல்களில் அவர் ஒரு சவாலுக்குரியவராகவும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஃபோர்ஸாகவும் அவர் வந்து கண்டிப்பாக உடல் நல்லா இருந்திருந்தால் வந்திருக்கக்கூடிய சூழல் இருந்தது.
ம். ம். இப்போ நீங்க வந்து இத்தனை ஆண்டு காலமாக அவரை வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறீங்க. அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில பழகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு பல நேரங்களில் இருந்திருக்கும். அவரை வந்து நீங்க பழகுன விதத்துல நீங்கள் Vijayakanth அவர்களை பற்றி உங்களுக்கு தனி அபிமானம் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
இல்லை, அவர் பழகுவதற்கு ரொம்ப ஒன்ஸ் சகோதரர் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி சில பேர்கிட்ட வந்து பழகிட்டால் அவங்கள்ட்ட வந்து பிரிய முடியாது, விலக முடியாது. அது மாதிரி ஒரு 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 சக்தி அவங்கள்ட்ட சில பேர்கிட்ட தான் இருக்கும்.
ம்.
சில பேர்கிட்ட பழகிட்டா ஆளை விட்டால் போதும்னு இருக்கும் இல்லையா?
ம்.
சரி, ஏதோ சில பேர்கிட்ட பழகிட்டா ஓகே, இன்சிடென்டலாக ஏதோ சந்தித்தோம், பார்த்தோம், பழகினோம், ரைட் அப்படின்னு மறந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு இடையில இருக்கிற நட்பு தான் ஆண்டு கணக்கில் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வரும்.
ம்.
ஸோ அது மாதிரி Vijayakanth அவர்களோட பழகக்கூடியவர்கள், நெருக்கமாக பழகக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவரை விட்டு விலகி போகாமல் தொடர்ச்சியாக அவரோட, இன்னும் சொல்ல போனால் கட்சி எல்லைகளை கடந்து வேறு வேறு கட்சியில் கூட இருப்பாங்க.
ம். ம்.
இப்படி இருந்தாலும் எல்லாருமே அவரோடத்தில் இருக்கிற அன்பை தொடர வேண்டிய நிலை தான் இருக்கும். அது மாதிரி இருக்கும் அவருடைய பழக்க வழக்கங்கள், நட்பு, அவருடைய தொடர்பு அது அப்படிப்பட்டது.
ம்.
ஸோ அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முந்தைய எனக்கு நல்ல நண்பர்.
ம்.
அவர் சினிமாவில் நான் அமைச்சராக இருக்கிற காலத்தில், துணை அமைச்சராக இருக்கிற காலத்தில், அமைச்சராக இருக்கிற காலத்தில் ஒரு சாதாரண நடிகராக இருந்து வளர்ந்துட்டு வர்ற ஸ்டேஜெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரிய ஸ்டாராக வந்து அப்புறம் கட்சி ஆரம்பிக்கிற காலம், இப்படி பல காலகட்டத்துலேயும் பழகிருக்கும்.
நான் அவருடைய வீட்டுக்கு ஒரு சில தடவை போய் அவரை பார்த்துருக்கேன்.
ம்.
அவர் நான் அமைச்சராக இருக்கும்போது அதுக்கு பின்னாடி இப்போல்லாம் கூட என்னுடைய வீட்டுக்கு இங்கே வந்திருக்காரு, ஆழ்வார்பேட்டையில் இருக்கும்போது வந்திருக்காரு.
ம். ம்.
அது மாதிரி வந்து சந்திச்சிருக்கோம். சினிமா நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், இது மாதிரி அரசியல் நிகழ்ச்சிகள் சம்மந்தமாக அந்த மாதிரி பல விஷயங்களை பல தடவை கூடி பேசக்கூடிய நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இதை தாண்டி அப்போதைக்கு எப்போது நல்லா விசாரிச்சுக்கிறது, இந்த மாதிரி எப்படி இப்போ புதுக்கோட்டையில் ஒரு மீட்டிங் போயிருந்தார். அவர் கட்சி, தனி கட்சி மீட்டிங் பேசிட்டு அங்கே புதுக்கோட்டையில் அங்கே தங்கியிருக்கார். அன்றைக்கி நைட்டு அங்கே சாப்பிட்றாரு, முடிச்சுட்டு சாப்பிட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் தான் கிளம்புனார்.
ம்.
அங்கேருந்து அண்ணா உங்கள் ஊருக்கு வந்துருக்கண்ணா, புதுக்கோட்டையில் வந்துருக்கண்ணா, மீட்டிங் தானே முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு பேசுவார்.
ம். ம். ம்.
ஸோ இது மாதிரி ஒரு சரி, அதனால் அவர் ஒரு கட்சியில் வேறு ஒரு கட்சிகள்.
ம். நட்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ரெண்டாவது வந்து இருந்தது. அந்த மாதிரி அவருடைய பண்பு என்னென்னா, யாரையும் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனங்கள், அரசியல் கட்சி நடத்துகிறவங்க பண்ணி தான் ஆகணும்.
ம்.
யாரையுமே விமர்சிக்காமல் கட்சிகளை பற்றி பேசாமல் எப்படி ஒரு கட்சியை வளர்க்க முடியும், நடத்த முடியும்?
ம். அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகும்.
ஆனால் ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டும்பாங்க, அந்த மாதிரி ஒரு தரக்குறைவான விமர்சனங்கள்.
ம். ம்.
பர்சனலாக அவரை போய் யாராவது சீண்டுனா, காயப்படுத்தினா, எரிச்சல் ஊட்டினா ஏதாவது அவங்கள ஏதாவது சொல்லுவாரே தவிர, சாதாரண அரசியல் விமர்சனங்கள்னு போகிற போது கட்சிகளை பற்றியோ அல்லது இந்த தனி நபர்களை பற்றியோ ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுகிறதோ தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ அந்த மாதிரி பேச மாட்டார்.
ம். ம்.
பொதுவாக ஒரு டீசெண்டாக இருப்பார். அதே மாதிரி பர்சனலாகவும் இந்த மாதிரி நிறையா இடங்களில் சந்திக்கக்கூடிய பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இனிமையான ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பசுமையான சந்திப்புகள் என்று தான் சொல்ல வேண்டும்.
ம். இப்போ உடல்நிலை வந்து பாதிப்படைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்களாகவே ரொம்ப உடல்நிலை சரியில்லாம தான் இருக்கிறாரு அப்படின்றப்போ, அந்த சமயங்கள்ல நீங்க ஏதாவது பர்சனலா போய் மீட் பண்றதுக்கு ஏதாவது முயற்சி மேற்கொண்டீங்களா?
போய் பார்த்தேன், அவரை போய் பார்த்தேன்.
ம்.
வீட்டில் நல்லா இருக்கும்போது பார்த்தேன். போன தேர்தல் டயத்தில் போய் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் போய் பார்த்தேன்.
ம்.
வீட்டில் போய் பொதுவாக நிறைய பேர் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்கள வந்து எல்லோரும் போய் பார்த்து பார்த்து கஷ்டப்படுத்துகிறத வந்து குடும்பத்தினர் பொதுவாக விரும்ப மாட்டாங்க.
ம். ம். ம்.
தவிர்க்க முடியாமல் ஒரு சில பேர் கேஸுகள் ரொம்ப பழக்கம் உள்ளவங்க கேட்டால் எப்போது அலோவ் பண்ணுவாங்களே தவிர, அது சிக்காக இருக்கிறவரை வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவரை கொண்டாந்து உட்கார வச்சு அந்த மாதிரி வந்து அதுவும் ஒரு அவங்களாம் ஒரு சினிமா பர்சனாலிட்டியாக வர்றவங்க அந்த வந்து அவங்களுடைய அந்த இமேஜ் ஓரியன்டாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒன்று அந்த இமேஜ் வந்து காப்பாற்றப்படணும்னு நினைப்பேன், விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த விரும்பாத ஒன்றை வந்து அவர் மேலே திணிக்கக்கூடாது இல்லையா?
ஆ.
அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, இருக்கும், இது வந்து ஆகணும்.
ம்.
பட் இருந்தாலும் கூட இந்த மாதிரி நானும் இந்த மாதிரி ஒரு சில பேர் கேட்குற போது அவங்க துணைவியார் மற்றும் அவங்களுடைய மகன்கள் மைத்துனர் அவங்க அனுமதிச்சிருக்காங்க. போய் பார்த்து கையை பிடிச்சி இறுக்கி பிடிச்சார்.
ம்.
பார்ப்பார், எப்படி நீங்கள் என்ன கண்ணை அப்படி தலை வச்சார். அந்த மாதிரி அவ்வளோ சரியாக பேச முடியாத சூழ்நிலையில் போய் பார்த்துருக்கேன்.
பேச முடியாத சூழ்நிலை. ம்.
பார்த்துட்டு மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு பார்த்த பிறகு நான் சொன்ன மாதிரி ஒரு கம்பீரமான Vijayakanth ஐ பார்த்துட்டு ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருக்கிற Vijayakanth அவர்களை பார்க்குற போது நமக்கும் நண்பங்கிற முறையில் மன கஷ்டம் ஏற்பட்டுச்சு.
ம். நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.